السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وخاتم النبيين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد. அல்லாஹுடைய கிருபையால் அல் கிராஅத்துல் வாலிஹா என்று சொல்லப்படக்கூடிய இந்த கிதாபினுடைய முதலாவது பாகத்தை நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளுடைய பாட வரிசை வீடியோ எண் 18. இன்றைய நாளில் நாம் பாடத்திலே பார்க்கக்கூடிய பாட சுருக்கம், முதலாவதாக இந்த பாடம் முழுவதும் பயிற்சி தான் முழுக்க முழுக்க கொடுக்கப்பட்டுள்ளது. முசன்னிஃப் அவர்கள் மேலுள்ள பாடத்திற்கு ஒரு பயிற்சியாக இதனை அமைத்துள்ளார்கள். முன்னால் வந்த அந்த பாடத்தின் மஃஊல் பிஹியுடைய பாடத்திற்கு ஒரு பயிற்சியாக அமைத்துள்ளார்கள். எந்த முறையில் பயிற்சி எடுக்க வேண்டும் என்பதையும் முசன்னிஃப் அவர்கள் தன்னுடைய கிதாபிலே ஒரு சின்ன உதாரணத்தை கொடுத்து சுட்டு காட்டுகிறார்கள். முதலாவது பயிற்சி மஃஊல், அதற்குரிய யாராபை கொடுத்து பயிற்சி. அதாவது மஃஊலுக்கு என்ன யாராப் வருமோ அதனை கொடுத்து ஒரு பயிற்சி. வெறும் மஃஊலை கொடுத்து விடுவார்கள், மேலும் ஃபியாலையும் ஃபாயிலையும் கொடுத்து விடுவார்கள். அதற்குரிய அந்த மஃஊலை, எந்த மஃஊலை முசன்னிஃப் அவர்கள் முன்னால் ஒரு வாக்கியமாக கொடுத்துள்ளார்களோ அதனை மஃஊலாக அமைத்து அதற்குரிய யாராபுகளை அமைத்து நாம் கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக மஃஊல் அமைக்க பயிற்சி. அதாவது வெறும் ஃபியாலையும் ஃபாயிலையும் அமைத்திருப்பார்கள், மஃஊலை நாம உருவாக்க வேண்டும். அடுத்ததாக மஃஊல், மூன்றாவது எதுவென்றால் மஃஊலுக்கு அர்த்தம் வைத்து பழகுவது என்ற அடிப்படையிலே ஒன்றை கொடுத்துள்ளார்கள். அதாவது ஃபியால், ஃபாயில், மஃஊல் ஒரு ஜும்லாவாக கொடுத்துடுவார்கள். அதற்கு நாம் அர்த்தம் வைத்து பழக வேண்டும், பயிற்சி பெற வேண்டும். நான்காவதாக மஃஊல் அதற்கு தோதுவான ஒரு ஃபியாலை அமைப்பது. முசன்னிஃப் அவர்கள் மஃஊலை கொடுப்பார்கள், அதற்கு தோதுவான ஒரு ஃபியாலை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக இந்த பயிற்சியை முசன்னிஃப் அவர்கள் பிரித்துள்ளார்கள். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். தம்ரீன் நம்பர் 1, பயிற்சி. அலா யராபில் மஃஊலி, அந்த மஃஊலிற்குரிய மஃஊலினுடைய யாராபை அமைப்பதின் மீதுள்ள பயிற்சி. கிதாபுன் அரபியுன், அரபி புத்தகம், அரபி மொழியில் உள்ள புத்தகம். கிதாபுன் அரபியுன் என்ற மௌசூ சிஃபத்தை இங்கே கொடுத்துள்ளார்கள். அதனை எவ்வாறு நாம் மஃஊலாக ஆக்க வேண்டும் என்பதையும் இங்கு சுட்டிக்காட்டிவிட்டார்கள். கரஅ சாஜிதுன் கிதாபன் அரபியன். கரஅ ஓ படித்தான், சாஜிதுன் சாஜிதாகிறவன், கிதாபன் புத்தகத்தை, அரபியன் அரபி மொழியிலுள்ள புத்தகத்தை சாஜிதாகிறவன் படித்தான். கரஅ என்பது ஃபியால், சாஜிதுன் என்பது ஃபாயில், கிதாபன் என்பது மௌசூஃப், அரபியன் என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து இந்த கரஅ என்ற ஃபியாலினுடைய மஃஊல் பிஹி. தர்சுன் ஃபாரிசியுன். அதுபோல இந்த உதாரணத்திலே நாம் மற்றொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதிலெல்லாம் மௌசூஃப் சிஃபத்தை மஃஊலாக கொண்டு வந்துள்ளார்கள். அதனையும் நாம் கவனத்தில் வைத்து பார்க்க வேண்டும். தர்சுன் ஃபார்சியுன் பாரசீக மொழியிலுள்ள பாடம், பாரசீக மொழியிலுள்ள பாடம். கரஅத் மாஜிதத்து தர்சன் ஃபாரிசியன். படித்தாள், அவள் ஒரு பெண் படித்தாள். மாஜிதா, மாஜிதத்து, மாஜிதா என்ற அவள் ஒரு பெண் படித்தாள். தர்சன் ஃபாரிசியன் பாரசீக மொழியிலுள்ள பாடத்தை மாஜிதா என்ற அவள் ஒரு பெண் படித்தாள். கரஅத் என்றால் ஃபியால் என்பது ஃபியால், மாஜிதத்து என்பது ஃபாயில், தர்சன் என்பது மௌசூஃப், ஃபாரிசியன் என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து இந்த கரஅத் என்ற ஃபியாலினுடைய மஃஊல் பிஹி. மஜல்லத்துன் இங்கிலீசியத்துன் ஆங்கில மொழியிலுள்ள ஆங்கில மாத இதழ், ஆங்கில மாத இதழ். கரஅத் கரஅத மஜல்லத்தன் இங்கிலீசியத்தன். கரஅத நீ படித்தாய், மஜல்லத்தன் மாத இதழை, இங்கிலீசியத்தன் ஆங்கில மாத இதழை, ஆங்கில இதழை நீ படித்தாய். இதழ் என்று சொன்னால் புத்தகம் என்பது போல் வரும். அடுத்ததாக மாத வெளியீடு என்பதாக இதழ் இதழ் இதழாக வருவதற்கு மஜல்லத்துன் என்பதாக சொல்லப்படும். அடுத்ததாக கரஅத் என்பது ஃபியால், அதனுக்குள் ஃபாயில் என்பது இந்த தமீர் என்ற கரஅத்த என்ற அந்தவில் உள்ள அந்த தாவாகிறது. இந்த தா என்பது ஃபாயில், லமீர் ஃபாயில். மஜல்லத்தன் என்பது மௌசூஃப், இங்கிலீசியத்தன் என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து இந்த கராத்தவினுடைய மஃஊல் பிஹியாக இருக்கிறது. அடுத்ததாக ஜரீதத்துன் உர்தியத்துன் உருதுவிலுள்ள செய்தித்தாள், உருது மொழியிலுள்ள செய்தித்தாள், உருது செய்தித்தாள். கரதி ஜரீதத்தன் உர்தியத்தன். கரதி நீ ஒரு பெண் படித்தாய். கரதி நீ ஒரு பெண் படித்தாய். ஜரீதத்தன் உருதியத்தன் உருது மொழியிலுள்ள செய்தித்தாளை படித்தாய். கரதி என்பது ஃபியால், இந்த தா என்பது தீ அன்தியில் உள்ள அந்த தாவாகிறது. இது லமீர் ஃபாயில். ஜரீதத்தன் என்பது மௌசூஃப், உர்தியத்தன் என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து கரா என்றனுடைய மஃஊல் பிஹியாக இருக்கிறது. கிஸ்ஸத்துன் ஹிந்தியத்துன் இந்தியாவினுடைய இந்திய சம்பந்தமான வரலாறு கதைகள். இந்திய கதைகள் அர்த்தம் என்ன? இந்திய கதைகள், வரலாறுகள். கரத கிஸ்ஸத்தன் ஹிந்தியத்தன் நீ ஒரு ஆண் ஹிந்தி கிஸ்ஸத்தன் வரலாறை கதையை படித்தாய். ஹிந்தியத்தன் இந்திய வரலாறை கதையை படித்தாய். கரத என்பது ஃபியால், அந்த தா என்பது ஃபாயில், கிஸ்ஸத்தன் என்பது மௌசூஃப், ஹிந்தியத்தன் என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து கரத என்பதினுடைய மஃஊல் பிஹி. அடுத்ததாக அடுத்த தம்ரீன், தம்ரீன் நம்பர் 2, இரண்டாவது பயிற்சி. அத்தில்மீதுல் முஜ்தஹிது, இதுல யா தால் இருக்கிறது. அத்தில்மீதுல் முஜ்தஹிது முயற்சி செய்யக்கூடிய அந்த மாணவன், முயற்சி செய்யக்கூடிய மாணவன். இது மௌசூப் சிஃபத்தான். மேலே உள்ளதிலே நாம் பார்த்தது நக்கீராவாக கொண்டு வந்திருந்தார்கள். இதிலே முசன்னிஃப் அவர்கள் மாரிஃபாவாக அலிஃப்லாம் வைத்து கொண்டு வருகிறார்கள். கரஅத் தில்மீதுல் முஜ்தஹிது. அடுத்து இதிலே ஃபாயிலை முசன்னிஃப் அவர்கள் கொடுத்து விட்டார்கள், ஃபியாலையும் ஃபாயிலையும் கொடுத்து விட்டார்கள். இதிலே மஃஊலை நாமாக உருவாக்க வேண்டும்.
கரஅத் தில்மீதுல் முஜ்தஹிது, முயற்சி செய்யக்கூடிய அந்த மாணவனாகிறவன் அல் கிதாப அந்த புத்தகத்தை படித்தான். கரஅ என்பது ஃபியால், அத்தில்மீது என்பது மௌசூஃப், அல் முஜ்தஹிது என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து இந்த கரஅ என்ற ஃபியாலினுடைய ஃபாயில். அல் கிதாப என்பது மஃஊல். அத்தில்மீதுல் முஹ்மிலு கவனக்குறைவான அந்த மாணவன், கவனக்குறைவான மாணவன் மௌசூஃப் சிஃபத். மா கரஅ தில்மீதுல் முஹ்மிலு அல் கிதாப, மா கரஅ அவன் படிக்கவில்லை. அத்தில்மீதுல் முஹ்மிலு கவனக்குறைவான அந்த மாணவனாகிறவன் படிக்கவில்லை. அல் கிதாப புத்தகத்தை புத்தகத்தை படிக்கவில்லை. இதிலே நாம் எது வேணாலும் இணைத்துக் கொள்ளலாம். அத்தர்ச என்பதை பாடத்தை படிக்கவில்லை, அல்லது பாடத்தை படிக்கவில்லை, பாடத்தை படித்தான், அத்தர்ச என்பதையும் இணைக்கலாம். எதனை வேண்டுமானாலும் இணைக்கலாம். நான் அல் கிதாபு என்பதை நாம் இணைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அல் வலதுல் கபீரு, பெரிய பையன் அல்லது பெரிய மகன் என்பதாகவும் வைக்கலாம். வலதிற்கு மகன், ஆண், பையன் இது போன்ற பல அர்த்தங்கள் இருக்கிறது. நாம் பெரிய மகன் என்பதாக வைத்தால் சரியாக இருக்கும். அல் வலதுல் கபீரு பெரிய மகன். ஃபதஹல் வலதுல் கபீரு பாபல் ஹுஜ்ரதி, பெரிய அந்த மகனாகிறவன் பாபல் ஹுஜ்ரதி அந்த அறையினுடைய கதவை திறந்தான். ஃபதஹ என்பது ஃபியால், அல் வலது என்பது மௌசூஃப், அல் கபீரு என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஃபதஹ என்ற ஃபியாலினுடைய ஃபாயில், பாப என்பது முலாஃப், அல் ஹுஜ்ரதி என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்த்து ஃபதஹ என்ற ஃபியாலினுடைய மஃஊல் பிஹி. அடுத்ததாக அல் வலது சகீரு, அல் வலது சகீரு சிறிய மகன். கத்தஅல் வலது சகீரு அந்த சிறிய மகனாகிறவன் குஸ்னஷ் ஷஜரி அந்த மரத்தினுடைய கிளையை வெட்டினான். கதஅ என்பது ஃபியால், அல் வலது என்பது மௌசூஃப், அஸ்-சகீரு என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து கதஅ என்ற ஃபியாலினுடைய ஃபாயில். குஸ்ன ஷஜரி, குஸ்ன என்பது முலாஃப், அஷ்-ஷஜரி என்பது முலாஃப் இலைஹி. முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து இந்த கதஅ என்ற ஃபியாலினுடைய மஃஊல் பிஹி. அடுத்ததாக தம்ரீன் நம்பர் 3, மூன்றாவது பயிற்சி. தர்ஜிம் இலல் உர்தியதி, உருது மொழியின் பக்கம் நீ மொழிபெயர்ப்பு செய். அதாவது இதிலே உருது மொழியின் பக்கம் மொழிபெயர்க்க சொல்கிறார்கள். ஆனால் நாம் தமிழில் மொழிபெயர்ப்போம். இப்னு மாஜிதின் ஃபதஹ பாபல் ஹுஜ்ரதி. இப்னு மாஜிதின் மாஜிதுடைய மகனாகிறவன், ஃபதஹ திறந்தான், பாபல் ஹுஜ்ரதி அந்த அறையினுடைய கதவை திறந்தான். இப்னு என்பது முலாஃப், மாஜிதின் என்பது முலாஃப் இலைஹி. முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. முபுத்ததா. ஃபதஹ திறந்தான், ஃபிஅல். பாப என்பது மஃஊல், இந்த ஃபதஹ என்பதினுடைய மஃஊல். மேலும் முலாஃப் அல் ஹுஜ்ரதி என்பது முலாஃப் இலைஹி. முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து இந்த ஃபதஹ என்பதனுடைய மஃஊல் பிஹியாக ஆகும். வலதுல் புஸ்தானியி, புஸ்தானியி தோட்டக்காரனுடைய மகன், முலாஃப் முலாஃப் இலைஹி. கதா என்றால் துண்டித்தான், ஹுஸ்ன கிளை, ஷஜர மரம். அந்த தோட்டக்காரனுடைய மகனாகிறவன் அந்த மரத்தினுடைய கிளையை துண்டித்தான். வலது என்பது முலாஃப், அல் முஸ்தானியு புஸ்தானியு என்பது முலாஃபிலேஹி. முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. கதா என்பது ஃபிஅல் ஹபர், ஹுஸ்ன என்பது முலாஃப், அஷஜரி என்பது முலாஃபிலேஹி. முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்ந்து கதா என்ற ஃபிஅலினுடைய மஃஊல் பிஹி. முஅல்லிமுல் மத்ரஸதி ஷரஹ தர்சல் கிதாபி. அந்த மதரசா, முஅல்லிம் என்றால் ஆசிரியர், ஷரஹ விளக்கினார், தர்ச பாடத்தை. அந்த மதரசாவினுடைய அந்த பாடசாலையினுடைய ஆசிரியராகிறவர் அந்த புத்தகத்தினுடைய பாடத்தை விளக்கினார்.
அடுத்ததாக தில், இதிலே முஅல்லிமு என்பது முலாஃப், அல் மத்ரசதி என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுததா. ஷரஹ என்பது ஹபர், ஃபிஅல், தர்ச என்பது மஃஊல். முலாஃப் அல் கிதாபி என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஷரஹ என்ற ஃபிஅலினுடைய மஃஊல் பிஹி. இந்த ஃபிஅல் மஃஊல் இது இவை அனைத்தும் சேர்ந்து இந்த முபுத்ததாவினுடைய ஹபர். தில்மீதுல் மத்ரசதி, அந்த மதரசாவினுடைய மாணவனாகிறவன், அஹத எடுத்தான், கிதாபத் தர்சி அந்த பாடத்தினுடைய புத்தகத்தை எடுத்தான். தில்மீதுல் என்பது முலாஃப், அல் மத்ரசதி என்பது முலாஃபிலேஹி. இதிலே அல் தில்மீதுல் மத்ரசதி மொத்தமாக அர்த்தம் என்னவென்றால் பாடசாலையினுடைய அந்த மாணவனாகிறவன் பாடத்தினுடைய புத்தகத்தை எடுத்தான். மதுரசா அரபி பாடசாலை என்பதாக வைக்கலாம். தில்மீது என்பது முலாஃப், அல் மத்ரசதி என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுததா. அஹத என்பது ஹபர், ஃபிஅல், கிதாப என்பது மஃஊல், முலாஃப் அத்தர்சி என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து அஹத என்ற ஃபிஅலினுடைய மஃஊல் பிஹி. ஃபிஅல் மஃஊல் பிஹி இவை அனைத்தும் சேர்ந்து அத்தில்மீதுல் மத்ரசதி என்ற முபுத்ததாவினுடைய ஹபராக இருக்கும். பின்து மாஜிதின், பின்து மாஜிதின் மாஜிதுடைய மகளாகிறவள், கதபத் எழுதினாள், தர்சல் கிதாபி அந்த புத்தகத்தினுடைய பாடத்தை எழுதினாள். பின்து முலாஃப், மாஜிதின் என்பது முலாஃபிலேஹி, முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்ந்து முபுததா. கதபத் ஃபியல், தர்ச என்பது ஃபாயில், தர்ச என்பது முலாஃப், அல் கிதாபி என்பது முலாஃபிலேஹி, முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்ந்து கதபத் என்ற ஃபியாலினுடைய மஃஊல் பிஹி. ஃபியல் ஃபாயில் இவை மஃஊல் பிஹி இவை அனைத்தும் சேர்ந்து இந்த முபுத்ததாவினுடைய ஹபர். உஹ்தும் ஹாமிதின் ஹாமிதுடைய சகோதரியாகிறவள், சமிஅத் செவிதாழ்த்தி காது தாழ்த்தி கேட்டால், கிஸ்ஸத்தல் குர்ஆனி குர்ஆனுடைய வரலாற்றை காது தாழ்த்தி கேட்டாள். உஹ்து என்பது முலாஃப், ஹாமிதின் என்பது முலாஃபிலேஹி, முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. சமிஅத் என்பது ஹபர், ஃபியல் கிஸ்ஸத என்பது மஃஊல், அல் குர்ஆன கிஸ்ஸத என்பது முலாஃப், அல் குர்ஆனி என்பது முலாஃபிலேஹி, முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்ந்து சமிஅத்தினுடைய மஃஊல் பிஹி. ஃபியல் மஃஊல் பிஹி இவை அனைத்தும் சேர்ந்து உஹ்து ஹாமிதின் என்ற முப்ததாவினுடைய ஹபர். உம்முக உன்னுடைய தாய், சமிஅத் செவிதாழ்த்தி காது தாழ்த்தி கேட்டால், ஹபரல் ஜரீததி, அந்த செய்தித்தாளினுடைய செய்தியை கேட்டாள். இதிலே ஹபர் என்பதால் சுக்குன் வந்தால் சரியாக இருக்கும். ஹபரல் ஜரீததி. அடுத்ததாக உம்முக உன்னுடைய தாய். இதுல உம்மு என்பது முலாஃப், க என்பது முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுததா. சமியாத் என்பது ஃபிஅல், ஹபர், ஹபர் என்பது ஹபர என்பது முலாஃப், அல் ஜரீதத்தி என்பது முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து சமியாவினுடைய மஃஊல் பிஹி, ஃபிஅல் மஃஊல் பிஹி இவை அனைத்தும் சேர்ந்து உம்முக என்ற முபுத்ததாவினுடைய ஹபராக ஆகும். உஹ்துகி உன்னுடைய சகோதரி, கரத கரஅத் அவள் ஓதினாள், அவள் படித்தாள், சீரத்தர் ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை, சீரத் என்றால் வரலாற்றை படித்தாள். உஹ்துகி, உஹ்து என்பது முலாஃப், கி என்பது முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. கரஅத் என்பது ஃபிஅல், சீரத்த என்பது முலாஃப், அர் ரசூலி என்பது முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து கராத் என்ற ஃபிஅலினுடைய மஃஊல் பிஹி. அடுத்ததாக தம்ரீன் நம்பர் 4. இதிலே நாம் பார்த்தது போன்று இதிலே முசன்னிஃப் அவர்கள் மஃஊல் பிஹியை கொடுத்து விட்டார்கள். கிதாப, தர்ச, கிஸ்ஸத. இதிலே நாம் ஃபிஅல்களை அமைக்க வேண்டும். பாருங்கள், பார்ப்போம். அன கரஅத்து தர்ச, அன கரஅத்து தர்ச, நான் பாடத்தை படித்தேன். கரஅத்து தர்ச பாடத்தை, அந்த பாடத்தை நான் படித்தேன். கரஅத இது அன்த கரஅத அல் கிதாப, நீ அந்த புத்தகத்தை படித்தாய். அன என்பது முபுத்ததா, கரஅத்து என்பது ஃபிஅல், அத்தர்ச என்பது ஃபாயில், ஃபிஅல் ஃபாயில் இரண்டும் சேர்ந்து இந்த அன என்ற முபுத்ததாவினுடைய ஹபர். அன்த என்பது முபுத்ததா, கரஅத என்பது ஹபர், ஃபிஅல் அல் கிதாப என்பது மஃஊல், ஃபஅல் மஃஊல் இரண்டும் சேர்ந்து அன்த என்ற முபுத்ததாவினுடைய ஹபர். அன்தி கரதி அல் கிஸ்ஸத, நீ ஒரு பெண், அந்த வரலாற்றை அந்த கதையை படித்தாய். அன்தி என்பது முபுத்ததா, கரதி என்பது ஹபர், ஃபிஅல் அல் கிஸ்ஸத என்பது மஃஊல். ஹுவ ஷரஹ அத்தர்ஸ, அவன் அவர் விளக்கினார். அத்தர்ச பாடத்தை விளக்கினார். அடுத்ததாக அன்த ஃபதஹ்த நீ ஒரு ஆண் திறந்தாய். அல் பாப கதவை நீ ஒரு ஆண் திறந்தாய். ஹுவ என்பது முப்ததா, ஷரஹ என்பது ஹபர், ஃபியால் அத்தர்ச என்பது மஃஊல். அன்த என்பது முப்ததா, ஃபதஹ்த என்பது ஃபியால் ஹபர், அல் பாப என்பது மஃஊல். ஃபதஹ்த என்பதனுடைய மஃஊல், ஃபியால் மஃஊல் இரண்டும் சேர்ந்து அன்த என்ற முப்ததாவினுடைய ஹபர். ஹிய அவள், அஹதத் அவள் எடுத்தாள், அல் கிதாப அந்த புத்தகத்தை எடுத்தாள். இதிலே ஹிய என்பது முப்ததா, அஹதத் என்பது ஹபர், ஃபியால் அல் கிதாப என்பது அஹதத் என்ற ஃபியாலினுடைய மஃஊல். அஹதத்தில் கிதாப் என்ற ஜும்லாவாகிறது ஹிய என்ற முப்ததாவினுடைய ஹபர். வலதுல் புஸ்தானியு அது ஹபர், ஃபியால் குஸ்னா என்பது முலாஃப், அஷ்ஷஜர் என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து கதா என்பதனுடைய மஃஊல் பிஹி. இவை அனைத்தும் சேர்ந்து இந்த வலதுல் புஸ்தானி என்ற முப்ததாவினுடைய ஹபராக ஆகும். உஹ்து மாஜிதின் மாஜிதுடைய சகோதரியாகிறவள் ஃபதஹ திறந்தாள், பாபல் ஜுனைனதி அந்த தோட்டத்தினுடைய கதவை திறந்தார். அஹு மாஜிதின் மாஜிதுடைய சகோதரனாகிறவன் ஃபதஹ திறந்தான், பாபல் ஜுனைனதி அந்த தோட்டத்தினுடைய கதவை திறந்தான். அஹு என்பது முலாஃப், மாஜிதின் என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முப்ததா, ஃபதஹ என்பது ஹபர், ஃபியால் பாப என்பது முலாஃப், அல் ஜுனைனதி என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஃபதஹ என்ற ஃபியாலினுடைய மஃஊல் பிஹி. இதுவரை நாம் முலாஃப் மஃஊலுடைய இபாரத்துகள், இஅராபுகள், இன்னும் அதனுடைய அர்த்தங்கள் இவை அனைத்தையும் பார்த்தோம். இன்று இதுவரை நடந்த பாடங்களை நல்ல முறையில் நினைவில் வைத்துக்கொண்டு மனனம் செய்து அதனை பயிற்சி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மென்மேலும் நாம் அரபி மொழியை அதிகம் கற்க அது உதவியாக இருக்கும். இலகுவான முறையில் கற்றுக்கொள்ள அது உதவியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.